அனைத்துலக உயிரோடை தமிழ் ஐஎல்சி தமிழ் உயிரோடை தமிழில் அன்பர்களே உலக நகர்வுகள் நிகழ்ச்சியில் இணைந்திருக்கிறீர்கள். உலக நகர்வுகள் நிகழ்ச்சியில் பிரித்தானியாவிலிருந்து போரியல் ஆய்வாளர் அரசு அவர்கள் இணைகின்றார். வணக்கம் அரசு அவர்களே.
வணக்கம். அனைத்து உயிரோடு தமிழ் உறவுகளுக்கு அன்பு எழுந்த வணக்கம்.
உங்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைய உலக நகர்வுகள் நிகழ்ச்சியில் நாங்கள் முதலில் யுக்ரைன் ரஷ்யாவுக்கு இடையிலான போர் தொடர்பான விடயங்களை பார்ப்போம். இந்த போர் தொடர்ச்சியாக தாக்குதல்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. போர் முடிவுக்கு வருவதற்கான எந்த ஒரு சமிக்கையும் காணவில்லை கள நிலையை பொறுத்த மட்டில். ஆனால் களத்தை விட்டு வெளியில் பார்க்கும் பொழுது ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கான முயற்சிகள் எடுத்தார்கள். அதுவும் தோல்வி அடைந்திருந்த என்ற விடயங்களை நீங்கள் ஏற்கனவே எங்களோட ஒருவர் கூறியிருந்தீர்கள். அமெரிக்காவுடைய சிறப்பு தூதுவர் விட்காஃப் அவர்களும் சென்று பேச்சுவார்த்தை நடத்தினார். அதுவும் கூட சரியாக பலனளிக்கவில்லை என்று சமீபத்தில் வால்டிமிர் ஜெலன்ஸ்கி அவர்கள் வெள்ளை மாளிகைக்கு சென்றிருந்தார். அங்கேயே கூட பேச்சுவார்த்தை நடைபெற்றது. இந்த பேச்சுவார்த்தையின் பொழுது வருகின்ற செய்திகளை பார்த்தால் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு கிட்ட கிட்ட நெருங்குவதாக கூறுகிறார்கள். கிட்ட கிட்ட நெருங்கி இருக்கிறார்களா அல்லது இது இன்னும் தொடர்ந்து கொண்டுதான் இருக்க போகிறதா?
உண்மைதான். என்னென்று சொன்னால் போரை நிறுத்துவதற்கு ஒரு தரப்பும் போரை தூண்டுவதற்கு ஒரு தரப்பும் என்று இரு தரப்புகளும் ஒரு ஆளுக்கால் நம்பிக்கை ஈனமாக வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதாவது ஜெலன்ஸ்கி வந்து அமெரிக்காவுக்கு சென்றிருக்கின்றார். மா லாகோ என்ற அந்த இடத்தில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்புடன் அவர் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருந்த அதே சமயம் ரஷ்யாவின் அதிபர் நவ்குரோட் பகுதியில் இருக்கின்ற இல்லத்தின் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கின்றது. பூட்டின் வீட்டின் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் மிகப்பெரிய ஒரு சீரியஸாகத்தான் ரஷ்யா அதை கருதுகிறது. கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஒரு ட்ரோன்கள் அங்கு ஏவப்பட்டிருந்தன. ஆனால் அனைத்தையும் தாங்கள் சுட்டு வீழ்த்தி விட்டதாக கூறப்படுகின்றது. இதற்கு ரஷ்யாவின் வெளிவார துறை பேச்சாளர் மரியா கூறியிருக்கின்றார் என்னென்று சொன்னால், இதை வந்து நாங்கள் டிப்ளோமேட்டிக்காக ஹேண்டில் பண்ண போவதில்லை என்றால் இதற்கு பதிலடியாக இராணுவ முறை பதிலடிதான் கொடுக்கப்படும் என்று சொல்லி. அப்ப ஜெலன்சியுடன் பேச்சுக்களில் ஈடுபட்டிருந்த ட்ரம்புக்கும் இந்த செய்தி போயிருந்தது. ட்ரம்ப் கூறியிருந்தார், இது வந்து தனக்கு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியம் என்று சொல்லியும், இது தங்கள் தங்களது பேச்சுவார்த்தை முயற்சியை குழப்புற முயற்சி என்று சொல்லியும், இப்போதுதான் தான் யோசிக்கிறேன் ஏன் உக்ரைனுக்கு இந்த டொமஹாக் ஏவுகணையை கொடுப்பதற்கு தான் மறுத்தது சரியானது என்று தான் இப்போது யோசிக்கிறேன் என்றும் கூறியிருக்கிறார்கள். ஆனால் அதே சமயம் கூறப்படுகிறது, உக்ரைன் சொல்லியிருக்கின்றது, செலன்சி சொல்லி கூறியிருக்கின்றார், தாங்கள் இந்த தாக்குதலில் ஈடுபடவில்லை என்று சொல்லி. இப்ப ட்ரம்ப் கூறியிருக்கிறார் என்று சொன்னால், இதில் யார் கூறுவது உண்மை என்றது தனக்கு ஒரு தெளிவில்லாமல் இருக்கிறது என்று. இப்ப இது தொடர்பாக இந்த அமெரிக்காவின் சிஐஏ என்ற புலனாய்வு துறையின் முன்னாள் அதிகாரி லோரி ப்ரோ ஜான்சன் வந்து கூறியிருக்கிறார் என்னன்னு சொன்னால், அதாவது ஜெலன்ஸ்கி அமெரிக்காவுக்கு போயிருக்கிற நேரம் அவர் அந்த பேச்சுக்களை குழப்புவதற்காக ஐரோப்பிய ஒன்றியம் சிஐஏயின் உதவியுடன் இந்த தாக்குதலை மேற்கொண்டதாகவும் இதற்கு உக்ரைன் புலனாய்வு துறையை அவர்கள் பயன்படுத்தியதாகவும் கூறப்படுகின்றது. அப்ப இதை வந்து அதாவது பேச்சுவார்த்தைக்கு இப்ப ஜெலன்ஸ்கியை பொறுத்தவரையில் இப்போது அமெரிக்காவிடம் அவர் சென்றதுக்குரிய காரணம் வந்து இனிமேல் ஐரோப்பிய ஒன்றியத்தை நம்பி பிரியோசனம் இல்லை என்று அவர்களுக்கு அவருக்கு ஓரளவு விளங்கிவிட்டது. மற்றது ஐரோப்பிய ஒன்றியம் தனியாக அல்லது ஐரோப்பிய ஒன்றியமோ நேட்டோவோ தனியா தனியாக உக்ரைனை காப்பாற்ற முடியாதென்ற நிலையையும் அவர் மெல்ல உணர்ந்திருக்கின்றார். எனவேதான் அமெரிக்காவிடம் சென்றிருக்கின்றார் இந்த போரை நிறுத்துவதற்கான. ஆனால் அந்த போரை தொடர்வதற்கான சக்திகள் இந்த ரஷ்யா அதிபர் இந்த இல்லத்தின் மீது தாக்குதலை நடத்தியிருக்கிறார்கள். அதே சமயம் அவர் பேச்சுவார்த்தை நடத்திய சமயம் நடத்தியிருக்கிறார்கள். அதாவது ஒரு தரப்பு போரை தொடர்வதற்கு விரும்புகின்றது போல் தெரிகிறது, இன்னொரு தரப்பு அதை நிறுத்துவதற்கு முற்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த நேரத்தில் ரஷ்யாவின் அதிபர் ஒரு உரையாற்றியிருக்கிறார். அதாவது அவர்களின் ஓர்னிஷ் என்ற ஏவுகணை வந்து, அதாவது ஹைப்பர்சோனிக் ஏவுகணை இப்போது பெலாரஸில் அதை நிறுத்தி இருக்கிறார்கள். அதற்கான உத்தியோகபூர்வமான விழா ஒன்றை எடுத்திருக்கிறார்கள். அதாவது ரஷ்யாவின் மிக அதாவது மிக நவீன ஏவுகணையை பெலாரஸில் நிறுத்துவது வந்து ஐரோப்பாவின் முக்கிய நகரங்களை அது கவர் பண்ண குறிவைத்து அதன் எல்லைக்குள் கொண்டு வரக்கூடிய அளவுக்கு அந்த ஏவுகணையை அங்கு நிறுத்தி இருப்பதாக கூறப்படுகிறது. அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஒரு பெரிய போரைத்தான் ரஷ்யா எதிர்பார்க்கிறது. ஏனென்று சொன்னால் அமெரிக்கா அதிபர் இந்த முயற்சியை ஐரோப்பிய ஒன்றியம் குழப்புகிற நிலையில் இந்த அமைதி முயற்சி எட்டுவது சாத்தியமில்லை என்பதைத்தான் இது காட்டுகின்றது.
ஓம், டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்கும் இருபது புள்ளி அம்சங்களுக்கும் ஒரு தொடர்பு இருக்கிறது போல் இருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், இஸ்ரேல் பலஸ்தீனத்துக்கு இடையிலான போர் நிறுத்தத்தின் பொழுது இருபது அம்ச திட்டத்தோடு தான் அந்த போர் நிறுத்தத்தை கொண்டு வந்தார். ஆனால் அந்த அதை பாருங்கள், அது சின்னாபின்னமாகி நிற்கின்றது. இஸ்ரேல் தொடர்ந்தும் அதை என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இங்கேயும் கூட இருபது அம்ச போர் நிறுத்தத்துக்கான திட்டத்தோடு வந்திருக்கின்றார் என்று கூறியது. அதில் கிட்டத்தட்ட தொண்ணூறு வீதம் முடிவுக்கு வந்துவிட்டோம், ஒரு அக்ரிமெண்ட்டுக்கு வந்துவிட்டோம் என்று ஜெலன்ஸ்கி அவர்கள் கூறுகிறார். ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் கூறுகிறார் தொண்ணூற்றி ஐந்து வீதம் தாங்கள் நெருங்கி விட்டோம் என்று கூறுகிறார். இதில் ஒரு முக்கியமான விடயம் என்னவென்றால் அரசர்களே, இந்த திட்டத்தில் யுக்ரைனுக்கு பதினைந்து ஆண்டுகள் அமெரிக்கா பாதுகாப்பு வழங்கும் என்று கூறியிருப்பது போல் செய்திகளூடாக அறியக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் யுக்ரைன் ஐம்பது ஆண்டுகளுக்கு அந்த பாதுகாப்பை தர வேண்டும் என்று கேட்டிருப்பது போல் தெரிகின்றது. இந்த இருபது அம்ச இந்த திட்டம் போரை முடிவுக்கு கொண்டு வரும் என்று நீங்கள் நம்புகிறீர்களா? அல்லது நீங்கள் ஆரம்பத்தில் கூறியது போல் போரை முடிவுக்கு கொண்டு வர கூடாது என்பதில் சில நாடுகள் துல்லியமாக திட்டவட்டமாக இருக்கிறார்கள், அதுதான் நிலைமை?
உக்ரைன் வந்து செலன்ஸ்கி வந்து தான் தப்பி பிழைப்பதற்கான முயற்சியை மேற்கொண்டு கொண்டிருக்கின்றார். உதாரணமாக நீங்கள் பார்க்கலாம், ஐசிசிக்கு இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தனியாகு தனக்கு தன் மீதான வழக்குகளை கைவிடும்படி ஒரு கடிதம் எழுதி அதை பற்றி பேசியிருந்தோம். அதே போலதான் இப்போது உக்ரைன் அதிபரும் வந்து அந்த ஊழல் குற்றச்சாட்டுகளிலிருந்து விடுபடுவதற்கான ஒரு முயற்சியாக இந்த மேற்குலகத்தின் கவரை, அதாவது இவர்களின் ஆதரவை திரட்டும் ஒரு முயற்சியாக இருக்கின்றது. ரஷ்யாவின் வெளிவிவகார அமைச்சர் ஒன்றை கூறியிருக்கின்றார், உக்ரைனில் மேற்கொள்ளப்படுகின்ற எந்த உடன்பாடுகளும் மக்களின் ஆணையை பெற்ற அதிகாரிகளால் தான் உறுதிப்படுத்தப்பட வேண்டும் என்று. அப்ப அவர் என்ன கூறுகிறார் என்று சொன்னால், இப்போது இருக்கிற அரசு தலைவர் செலன்ஸ்கி வந்து பதவியை எப்போதோ இழந்து விட்டார், தேர்தல் நடத்தப்படவில்லை. அப்ப தேர்தல் நடத்தப்பட்டு மக்களால் தெரிவு செய்யப்படுகிற ஒருவர் வைக்கின்ற கையெழுத்து தான் செல்லுபடியாகும். இப்ப உங்களுக்கு தெரியும், கடந்த வருடம் இந்த வருடம் அமெரிக்க அதிபர் அங்கு வந்து இந்த அரிய கனிம வளங்கள் தொடர்பான உடன்பாடுகளை மேற்கொள்வதாகவும் கடன்களுக்கான மீளச் செலுத்துவதற்கான உடன்பாடுகள் என்று எல்லாவற்றையும் மேற்கொண்டு கையெழுத்துக்கள் எல்லாம் போட்டார்கள். நேட்டோவில் இணைவதாக ஜெலன்ஸ்கி கூட கையெழுத்தெல்லாம் போட்டார். ரஷ்யா பேசாமலே இருந்து விட்டது என்றால் ரஷ்யா சொல்லுகிறது, இவர் பதவியை எப்போதோ இழந்து விட்டார், எத்தனை நாடு வந்து இவர்கிட்ட கையெழுத்து வாங்கி இந்த ஒப்பந்தங்களை ஏற்படுத்தினாலும் அது செல்லாதென்றுதான் வரும். ஒரு கட்டத்தில் அது செல்லாது, செல்லுபடியாகாது, பதவி இழந்த ஒருவர் வைத்த கையெழுத்தாக இருக்கும் என்றுதான் ரஷ்யாவின் வாதமாக இருக்கின்றது. அப்ப இப்ப பதினைந்து வருடம் கூட அமெரிக்காவின் பாதுகாப்பு என்பது ரஷ்யா ஒருதலை பட்சமாக தாக்குதலை நடத்தினால் மேற்குலக நாடுகள் ரஷ்யா மீது தாக்குதல் நடத்தலாம். ஆனால் அது சாத்தியமா என்றால் இல்லை. ஏனென்றால் இப்பவும் வேணுமென்றால் நேட்டோ ரஷ்யாவை தாக்கலாம். ஆனால் ரஷ்யா தாக்கவில்லை, அவர்கள் தாக்க மாட்டார்கள். ஏனென்றால் அணு ஆயுதம் இருக்கின்றது ரஷ்யாவிடம். அப்ப அடுத்ததாக ரஷ்யா ஒன்றை கூறுகிறது, உக்ரைனில் வந்து நேட்டோ படையினரோ ஐக்கிய நாடுகள் சபையின் படையினரோ இறங்க முடியாது. உக்ரைன் இராணுவம் தான் அறுநூறு சிக்ஸ் ஹண்ட்ரட் தௌசண்ட் ஆறு லட்சம் படையினரை மட்டும் உக்ரைன் கொண்டிருக்கலாம். இப்ப ஜெலன்ஸ்கி கூறுகிறார் என்றால் ஆறு லட்சம் படையினரை பராமரிக்கக்கூடிய நிதி எங்களிடம் இல்லை, அதை மேற்குலகம் தான் பராமரிக்கணும். அவர் அந்த பந்தை ஐரோப்பிய ஒன்றியத்திடம் போடுவார். என்னென்றால் ஐரோப்பிய ஒன்றியம் அதை பராமரிக்கும் என்று சொன்னால் அது ஒரு ஐரோப்பாவின் இராணுவமாக இது கட்டியமைக்கப்படும். அப்ப எதிர்காலத்தில் இவர்களும் தங்களை பலப்படுத்துவதற்கு அப்ப ரஷ்யாவுக்கும் அது தெரியும். அப்ப ரஷ்யா கூறுகிறது என்ன, உக்ரைன் இராணுவம் படைத்துறை ரீதியாக ஏவுகணைகளை கூட மட்டுப்படுத்தப்பட்ட அளவில் தான் வைத்திருக்க முடியும். ஏன்னா இப்ப ஈரான் சொல்ல, இப்ப அமெரிக்கா ஒன்றை ஈரானுக்கு சொல்கிறது, நீங்கள் ஏவுகணைகளை இருநூறு மைல் தூர வீச்சு கொண்டதுதான் தயாரிக்கலாம், கூட தயாரிக்க முடியும். ஏன்னா இஸ்ரேலுக்கு வராது, அதுக்கு அங்கால என்ன வராது. அப்ப அந்த அப்படி அப்படியான கட்டுப்பாடுகளை ரஷ்யாவும் விதிப்பதாகத்தான் இருக்கின்றது. அப்ப இந்த இழுபறு நிலை இருக்கின்றது. இப்ப ஐம்பது வருடத்துக்கு இவர்கள் பாதுகாப்பு உத்தரவாதத்தை கொடுத்தாலும் சரி, ஒரு பிரச்சனை என்று வந்து ரஷ்யா திருப்பி தாக்கினாலும் அதை தாக்கும் நிலையில் நேட்டோ இருக்கிறதா என்றால் நேட்டோவால் இல்லை. ஏனென்றால் அவர் உண்மையில் ரஷ்யாவை இவர்கள் தாக்க முடியும் என்று சொன்னால் இப்போ எப்போது தாக்கியிருப்பார்கள்? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இருபத்தி ரெண்டாம் ஆண்டே தாக்கியிருப்பார்கள். இன்று வரையிலும் தாக்க பிடிக்க முடியாத ஒரு நிலையில் தான் இருக்கிறார்கள். இப்ப இந்த ஐம்பது அடுத்த பதினைந்து வருடத்துக்கு உக்ரைனை வைத்துக் கொண்டு மேலும் எவ்வாறு பலவீனப்படுத்துவது என்பது தொடர்பாக இவர்கள் யோசித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அதே சமயம் ரஷ்யா இதை பயன்படுத்தி ஐரோப்பிய ஒன்றியத்தை எவ்வாறு பலவீனப்படுத்தலாம் என்று அவர்கள் யோசிக்கிறார்கள். அவ்வாறான ஒரு நிலையாகத்தான் இருக்கின்றது.
நிறைவாக டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பதவியேற்றவுடன் நாட்டு அதிபர்களை அங்கே வெள்ளை மாளிகைக்கு அழைத்திருந்தார். அதில் ஒருவர் வால்டிமிர் செலன்ஸ்கி அவர்கள். அவருடைய சந்திப்பையும் ஏனைய தலைவர்களுடைய சந்திப்பை நீங்கள் ஒப்பிட்டு பார்த்தீர்கள் என்றால் ஒரு முதலாளி ஒரு வேலை செய்பவரை கையாண்டது போல்தான் இருந்தது. அப்பொழுதே கூறியிருந்தார்கள், அது மிக மோசமாக இருந்தது என்று பலர் கூறியிருந்தார்கள். இந்த தடவை வால்டிமிர் ஜெலன்ஸ்கி அவர்கள் வெள்ளை மாளிகைக்கு சென்று இந்த இருபது அம்ச போர் நிறுத்த பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்கின்ற பொழுது ரெண்டு சந்திப்பினுடைய உடல் மொழிகளை பார்த்தீர்கள் என்றால் பாரிய வித்தியாசம் இருக்கிறது. ஜெலன்ஸ்கி அவர்கள் கோட் சூட்டோடு போகவில்லை. போன தடவை போகாதே ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்தது. ஆனால் அவர்களுடைய உடல் மொழியில் இணக்கப்பாடு இருந்ததே அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. இது என்னுடைய அவதானிப்பு. நான் தவறு இருந்தால் நீங்கள் அதை சுட்டிக்காட்டுங்கள். ஏன் இதை நான் கேட்கிறேன் என்றால், இந்த போரை முடிவுக்கு கொண்டு வருவது அமெரிக்காவுக்கு எவ்வளவு முக்கியம்?
உண்மைதான். என்னென்று சொன்னால் அமெரிக்காவின் ரிசோர்ஸை பொறுத்தவரையில் இந்த உக்ரைனுக்கு அவர்கள் செலவழித்தது வந்து எந்த பலனையும் கொடுக்கவில்லை. பொருளாதார பொருளாதார தடையாக இருக்கலாம் அல்லது இராணுவ உதவிகளாக இருக்கலாம். அப்ப அது அமெரிக்கா வந்து யோசிக்கிறது என்னென்று சொன்னால், இப்ப வியட்நாம் மாதிரி இதில் நாங்கள் சிக்கப்பட்டு விட்டோமோ, நாங்கள் எங்களை ஒரு பக்கம் இவர்கள் திசை திருப்பிக் கொண்டு அடுத்த பலமாக இவங்கள் ஆப்பிரிக்க நாடுகள் மற்றது சீனா எல்லாம் பலப்படுத்தி கொண்டு அவர்கள் மற்ற வளமாக தங்களை பலப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்ற ஒரு எண்ணம் இப்போது அவர்களுக்கு உருவாகி இருக்கின்றது. அப்ப இதிலிருந்து விடுபட்டால் தான் இப்போது சீனாவின் இந்த நகர்வுகளையோ அல்லது லத்தீன் அமெரிக்க நாடுகளையோ அல்லது இந்தோ பசிபிக் பிராந்தியத்தையோ அமெரிக்கா கையாள்வதற்குரிய நிதியையும் அதற்குரிய மனித வளங்களையும் ஆயுத வளங்களையும் சேமிக்க முடியும். இப்ப இது அமெரிக்காவுக்கு முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. அப்ப இதிலிருந்து விடுபட வேண்டியது அமெரிக்காவுக்கு முக்கியம். செலன்ஸ்கிக்கும் ஒன்று தெரிகிறது, தங்களை ஐரோப்பிய ஒன்றியமோ அல்லது நேட்டோவோ தன்னை இனி காப்பாற்றாது என்று அவர்களுக்கு ஓரளவு விளங்கிவிட்டது. ஐரோப்பிய ஒன்றியம் போரை தூண்டினாலும் முப்பாடு தங்களை வைத்துக் கொண்டு ஒரு சின்ன சின்ன தாக்குதலை நடத்தி ரஷ்யாவுக்கு அழிவை ஏற்படுத்த முற்படுவார்களே தவிர இதனால் எண்ட் ஆஃப் the டே நாங்கள் இந்த சண்டையை இழப்போம் என்று யோசித்திருக்கிறார். அப்ப அதாவது இரண்டு தரப்பும் ஒரு இணக்கப்பாட்டுக்கு வந்ததை தான் நீங்கள் அந்த உடல் மொழியில் கூறியிருக்கிறீர்கள். முதல் போகும்போது இப்ப முதல் போன போது செலன்ஸ்கி ஐரோப்பிய ஒன்றியம், அதாவது இந்த வருடத்தின் ஆரம்பத்தில் போன போது அங்க ஒரு மிகப்பெரிய ஒரு மோதல் வெடித்திருந்தது ஓவல் ஆபீஸில். என்னென்னு சொன்னா ஐரோப்பிய ஒன்றியம் மிகப்பெரிய ஒரு ஆதரவை கொடுத்திருந்தது. ஏன் பிரித்தானியாவின் here Starmer போன போது கூட உக்ரைனில் பிரித்தானிய படையினர் இறக்குவோம் என்று கூறும்போது ட்ரம்ப் அவரை பார்த்து கேட்டிருந்தார், நீ தனியே ரஷ்யாவை சமாளிப்பியோன்று. இவர்கிட்ட பதில் இல்லை, ஓ வெல் என்றுட்டு விட்டுட்டார். அப்ப அமெரிக்கா கள நிலைமையை உணர்கிறது. இரண்டால் அவர்கள் இதுவரை காலமும் போர்க்களத்தில் நின்றவர்கள். அவர்களுக்கு இராணுவ ஜெனரல்கள் ஒன்றை கூறுவார்கள், கள நிலைமை இப்படித்தான் போகிறதுன்றதை அவங்க லிசன் பண்றாங்க. அப்ப ஜதா கல ஜதார்த்தத்தை இப்ப ஜெலன்ஸ்கியும் இப்போது உணர்ந்து விட்டதாக. என்றால் இந்த முறை ஜெலன்ஸ்கி போனது வந்து இந்த போரை நிறுத்துவதற்காக, இதுவரை காலம் அவர் போரை நிறுத்துவதற்காக போகவில்லை. இதுவரை காலம் அவர் போரை அமெரிக்காவை இதற்குள் இழுத்து விடுவதற்கு போனார். இப்போது போரை நிறுத்துவதற்காக போனதாகத்தான் தெரியும். எனவே இப்போது போகும்போது அதாவது ட்ரம்புக்கு ட்ரம்பை போஸ்ட் பண்ண முடியும், அவர் தான் போஸ்டா இருப்பார். அதான் அந்த பிரச்சனை. அப்ப அவரை இப்போது அவர் சொல்வதை கேட்பதாக இருந்தால் நீங்கள் எந்த உடுப்போடும் போகலாம். கோட் போட்டாலும் பிரச்சனை இல்லை, கோட் போடாட்டி பிரச்சனை இல்லை. இல்லை என்று சொன்னால் கோட்டிலேயோ அல்லது ஷர்ட்டிலேயோ எதிலும் ஒரு பிரச்சனையை தூக்குவார்கள். ஏன் ஜேடி வேன்ஸ் என்ன கூறினார்? நீங்கள் நன்றி சொல்லவில்லை, அதே ஒரு பிரச்சனை ஆகினார். உண்மையில் அவர் எத்தனை தடவை நன்றி சொல்லிவிட்டார். அதான் ஜெலன்ஸ்கி சொல்லுகிறார், நான் எத்தனை தடவை சொல்லிவிட்டேன் என்று. அவர் சொல்கிறார், இல்லை நீங்க சொல்லவில்லை. அப்ப அவங்க பிரச்சனையை தூக்கணும் என்று சொன்னால் கோர்ட்டிலையும் தூக்குவாங்க, நன்றியிலும் தூக்குவாங்க. அப்ப என்று சொன்னால் அமெரிக்காவை பொறுத்தவரையில் அந்த மேலாதிக்க நிலையை தக்க வைப்பதற்கு அவர்கள் இப்போதும் அந்த நிலையில் தான் நிற்கிறார்.
அற்புதம், அற்புதம், சிறப்பான பார்வை. சரி, நாங்கள் நிகழ்ச்சியை இன்று கொண்டு வர வேண்டும் என்னும் மூன்று விடயங்களை சுருக்கமாக பார்க்கலாம் என்று நம்புகிறேன். நீங்கள் ஆரம்பத்தில் ரஷ்யா தொடர்பாக உரையாடும் பொழுது கூறியிருந்தீர்கள், விளாடிமிர் புட்டின் அவர்களுடைய வீடு, அவருடைய வதிவிடத்தின் மீது தாக்குதல், ட்ரோன் தாக்குதல் நடந்தது தொடர்பாக கூறியிருக்கிறீர்கள். பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கின்றது, போரை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் விசனத்தை ஏற்படுத்தி இருக்கிறார். இது என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும்? தாக்குதலின் பின்னணியில் யார் இருந்தார்கள் என்று அறியக்கூடியதாக இருந்ததா?
உண்மையில் இந்த பேச்சுவார்த்தையை குழப்புவதற்காகத்தான் இந்த தாக்குதல் நடைபெற்றதாக கூறப்படுகிறது. அடுத்தது ரஷ்யாவின் பொறுமையை சோதிப்பதற்கு. ஏனென்றால் ரஷ்யாவை உலக அரங்கில் வந்து ஒரு தரக்குறைவான நிலையில் காட்டுவதற்கு, அதாவது ரஷ்யா ஒரு சூப்பர் பவர் என்று சொன்னாலும் அவரின் வீட்டின் மீது கூட தாக்குதலை நடத்தி இருக்கின்றோம். இப்ப உதாரணமா நீங்க பாத்தீங்கன்னு சொன்னால் ட்ரம்பின் வெள்ளை மாளிகை மீது அல்லது ட்ரம்பின் இல்லத்தின் மீது தாக்குதல் ஒன்றை நடத்தினால் அமெரிக்கா எவ்வாறு ரியாக்ட் பண்ணும் என்று உலகத்துக்கே தெரியும். ஆனால் ரஷ்யா அமைதியாகத்தான் இருக்கிறது. ரஷ்யாவுக்கு தெரிகிறது தன்னை ஒரு தேவையில்லாத களமுனைக்குள் இழக்கிறார்கள். இப்ப ரஷ்யாவின் ஒரு திட்டம் இருக்கிறது, இதுதான் இந்த மிலிட்டரி, இந்த ஸ்பெஷல் மிலிட்டரி ஆபரேஷன் நடவடிக்கை என்ற கோல், இலக்கு வந்து ஒன்று, அதை நோக்கி போய்கொண்டிருக்க அவங்க டைவர்ட் பண்றாங்க. ஆனால் ரஷ்யாவில் ஒரு குணம் ஒன்று இருக்கிறது என்று சொன்னால் எதற்கும் அவர்கள் ரியாக்ட் பண்ணுவதில்லை, அதை பொறுமையாகத்தான் கையாள்வார்கள். அதற்குரிய பதிலடியை கொடுப்பார்கள். உடனடியாக எடுத்தோம் கவுத்தோம் என்று எதையும் செய்ய மாட்டார்கள். அவர் பேசாமல் அது பூட்டின் தலையில குண்டு விழுந்தாலும் அவங்க அப்படித்தான் நிற்பாங்க. அப்ப அவர்கள் அதைத்தான் கூறியிருக்கிறார்கள் என்று சொன்னால், தாங்கள் அந்த தொண்ணூற்றி ஒரு ட்ரோன்களை அனுப்பியிருக்கிறார்கள் இந்த நவ்குரோட் பகுதியில் இருக்கின்ற ரஷ்ய அதிபர் என்ற இல்லத்தின் மீது. எல்லாவற்றையும் தாங்கள் இன்டர்செப்ட் பண்ணிவிட்டதாக, அதாவது அதை தடுத்து நிறுத்தி விட்டதாக கூறி சுட்டு வீழ்த்தி விட்டதாக கூறியிருக்கிறார்கள். ஆனால் இதை வந்து ரஷ்யா வெளிவிவகார அமைச்சர் செர்ஜி லாவ்ரோவும் கூறியிருக்கின்றார். இது இந்த பேச்சுவார்த்தை, அதாவது ஜெலன்ஸ்கிக்கும் அமெரிக்க அதிபருக்கும் இடையில் நடைபெறுகின்ற பேச்சுவார்த்தையை குழப்புவதற்கு ஆன முயற்சி என்று ட்ரம்பும் இது தொடர்பாக தாங்கள் ஆத்திரமடைந்ததாக ட்ரம்பும் தெரிவித்திருக்கின்றார். தனக்கு இது ஒரு ஷாக்கிங் நியூஸ் என்று அதை கூறியிருக்கின்றார். இதை யார் செய்தது என்று. அப்ப ஜெலன்ஸ்கி உடனடியாக மறுத்திருக்கிறார், தாங்கள் செய்யவில்லை என்று. அது எனவேதான் ட்ரம்ப் கூறியிருக்கிறார், இது தனக்கு எந்த உண்மை தெரியவில்லை, இவர் இல்லை என்று சொல்கிறார், ரஷ்யா தாக்குதல் நடத்தியது என்று சொல்கிறது என்று சொல்லி. ஆனால் லோரி ராவ் ஜோன்சன் வந்து சிஏ என்ற முன்னாள் அதிகாரி, அவர் கூறியிருக்கின்றார், இது ஐரோப்பிய ஒன்றியம், அதாவது நேற்று ஐரோப்பிய ஒன்றியம் வந்து இந்த பேச்சுக்களை குழப்புவதற்கு ஜெலன்ஸ்கி எதிரான உக்ரைன் புலனாய்வுத்துறையின் உதவியுடன் இந்த தாக்குதலை நடத்தியதாக கூறியிருக்கிறார்கள். இப்ப இது ரஷ்யா வந்து இதுக்கு ஆத்திரப்பட்டு, அதாவது இது ஐரோப்பிய ஒன்றியம் செய்தது என்று சொன்னால் ஐரோப்பிய நாடுகளை தாக்கினால் அதை ஒரு போராக பிரகடனப்படுத்தி அமெரிக்காவை இந்த போருக்குள் இழுத்து விடுவதற்கு இவர்கள் முயற்சிக்கிறார்கள் என்று. அப்ப இவரு அது அதாவது ஒரு அமைதியை கொண்டு வருவது எவ்வளவு பெரிய கடினம், போரை ஆரம்பிப்பது இலகு, ஆனால் அமைதியை கொண்டு வருவது எவ்வளவு கடினம் என்பதை இப்போது ஒரு ட்ரம்புக்கும் உணர்ந்திருப்பார். இனி வரும் காலத்தில் போரை ஏற்படுத்துவதை விட அமைதியை ஏற்படுத்துவது எவ்வளவு கடினம் என்று.
நோபல் பரிசுக்காகத்தானே முயற்சிகள் எடுக்கின்றார். ஆனால் அது இருந்தாலும் இப்ப நைஜீரியாவில் கூட அவர்கள் தாக்குதல், I S I S மீது தாக்குதல் நடத்துகின்றார்கள். உலகத்தை நீங்கள் ஒரு ஒரு தடவை சுற்றி வந்தீர்கள் என்றால் இவர்களுடைய அட்டூழியம் தான் எல்லா இடங்களிலும் இருக்கின்றது என்பது உண்மைதான். புட்டின் அவர்கள் சீற்றமடைந்திருக்கிறார் என்றால் பொறுமையை நிதானமாக அவர் காரியங்களை நடத்துவார் என்பதை நீங்கள் கூறும் பொழுது எனக்கு உடனடியாக அந்த படத்தை பார்க்கக்கூடிய இருந்தது, எப்படி அவர்கள் நிதானமாக செயல்படுகிறார் என்று. சரி, நாங்கள் நிகழ்ச்சி என்று கொண்டு வருவதற்கு முன்னதாக டொனால்ட் ட்ரம்ப் அவர்களை பொறுத்த மட்டும் பிஸி மேன். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இனி இல்லை என்று எத்தனையோ போர்களையும் நாடுகளில் பிரச்சனைகளை உருவாக்குவதிலும் குழப்பங்களை ஏற்படுத்துவதிலும் ஈடுபட்டுக் கொண்டிருந்தார். பெஞ்சமின் நெட்டன்யாகு அவர்கள் வெள்ளை மாளிகைக்கு சென்றிருப்பதாக செய்திகள் வருகின்றது. என்ன காரணத்துக்காக இந்த சந்திப்பு என்று கூறுவீர்களா?
இது நாலாவது தடவை இந்த வருடம் அவர் அங்கு சென்றிருக்கின்றார். மா லாகோ பகுதியில் அந்த சந்திப்பும் நடந்திருக்கின்றது. இருவரும், அதாவது டொனால்ட் ட்ரம்பும் நெத்தனியாகவும் வந்து ஊடகவியலாளர்களுக்கான கேள்விக்கான பதில்களை வழங்கியிருக்கிறார்கள். இந்த சோமாலிலாண்டை அங்கீகரித்த பிற்பாடுதான் அவர் அங்கு சென்றிருக்கின்றார். அங்கு சென்று வந்து அவர் அமெரிக்காவின் உதவியை, அதாவது ஈரான் மீது ஒரு தாக்குதலை நடத்த வேண்டும் என்பதில், அதில் அமெரிக்காவை இழுத்து விட வேண்டும் என்பதில் பெஞ்சமின் நெத்தனியாகு உறுதியாக இருப்பது போலதான் தெரிகின்றது. அங்கு பேசும்போது, அதாவது இந்த காசா பிரச்சனை தொடர்பாக பேசியிருக்கிறார்கள். காசாவில இரண்டாம் கட்டம் இரண்டாம் கட்டம் என்றது ஹமாஸின் ஆயுதங்களை களைவது. அது தொடர்பாக நிருபர்கள் கேட்டபோது ட்ரம்ப் கூறியிருக்கின்றார், அது இரண்டாவது கட்டம், அது செய்யப்பட வேண்டும். மிக விரைவாக இவர்கள் அதை ஆயுதங்களை கைவிடாது விட்டால் அவர்கள் நரகத்தை சந்திப்பார். அப்படித்தான் அவர் கூறுவார். நரகத்தை சந்திப்பார்கள், அடிப்பேன் துவைப்பேன் என்றுதான் கூறுவார். ஆனால் அது நடைபெறுவது நடைபெறாது கள நிலைமையை பொறுத்தது. அப்படித்தான் கூறியிருக்கின்றார். அவர்கள் மிக விரைவாக ஆயுதங்களை கைவிட வேண்டும், இல்லை என்று சொன்னால் அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுப்பேன் என்று கூறியிருக்கின்றார். அதே சமயம் பெஞ்சமின் நெத்தன்யாகு ஒன்று கூறியிருக்கிறார். நீங்கள் இப்போது கூறியது போல இந்த நைஜீரியா தொடர்பாக அவர் கூறியிருக்கின்றார், உலகில இருக்கிற கிறிஸ்தவர்கள் மீதான தாக்குதல்கள் அதிகரித்திருக்கின்றன. எனவே அதற்கு எதிரான அவர்களை பாதுகாப்பதற்கான நடவடிக்கையாகத்தான் நைஜீரியா. இப்ப நைஜீரியா ஒரு எண்ணெய் வளம் கொண்ட நாடு, மிகப்பெரிய ஒரு எண்ணெய் வளம் கொண்ட நாடு. அதை அமெரிக்கா தாக்கியதை பெஞ்சமின் நெத்தனியாகு இந்த சந்திப்பில் ஊடகவியலாளர் கிறிஸ்தவர்கள் தொடர்பாக பேசியிருக்கிறார். இப்ப உங்களுக்கு தெரியும், இலங்கையிலும் கிறிஸ்தவர்கள் மீதான தாக்குதலாக அமெரிக்காவின் ஒரு என்ஜிஓ வந்து அறிக்கையை வெளியிட்டதை நாங்கள் பேசியிருந்தோம் இந்த நிகழ்வில். இப்ப கிறிஸ்துமஸ் தினத்தில் இந்தியாவில் மிகப்பெரிய தாக்குதல்கள், சேர்ச்சுகள் எல்லாவற்றையும் அடித்துடைத்திருக்கிறார்கள், கொளுத்தி இருக்கிறார்கள். அவர்கள் அவர்கள் அங்கு அலங்காரம் செய்ததை எல்லாம் அடித்திருக்கிறார்கள். இப்ப இந்த இவர்கள் இப்போது கிறிஸ்தவர்கள் மீதான தாக்குதல் என்று சொல்லி எல்லா நாடுகளையும் கிறிஸ்தவர்களை பாதுகாக்கிறோம் என்ற போர்வையில் தாக்கப் போகிறார்கள் போல தெரிகிறது. அதைத்தான் பெஞ்சமின் நெத்தனியாகு இந்த அறிக்கை தெளிவாக சுட்டி காட்டுகிறது. நைஜீரியாவில் நாங்கள் ஏன் தாக்குதல் நடத்தினோம்? அவர் நைஜீரியா மட்டும் சொல்லவில்லை, அதில் இன்னொன்றையும் சொல்கிறார், உலகமெங்கும் இது நடைபெறுகிறது. அந்த சிறுபான்மை கிறிஸ்தவ மக்களை தாங்கள் பாதுகாக்க வேண்டிய கடமை இருக்கிறது என்று அவர் கூறியிருக்கின்றார். அது அப்படி என்று சொன்னால் உலகம் முழுக்கத்தான் இருக்கிறார்கள், எல்லா நாட்டிலும் இருக்கிறார்கள் என்னும் போது ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. இப்ப இந்த நடவடிக்கை வந்து ஒரு இணைந்த நடவடிக்கையின் காக தான், அதாவது எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இன்னும் மிகப்பெரிய ஒரு நெருக்கடியை உலகம் சந்திக்க போவதைத்தான் இந்த ஜெலன்ஸ்கி நெத்தனியா என்ற பயணம் காட்டுகின்றது.
அப்பப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திரும்பி வரக்கூடாது, இருபத்தி ஆறு அப்படி ஒரு நிலைமை ஏற்படக்கூடாது என்றதை நாங்களும் இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு நிகழ்ச்சியை நிறைவு கொண்டு போன்ற நிறைவாக சீனா தாய்வான் பட ஒத்திகை நடைபெற்றது. ஒரு பதட்ட நிலை இருப்பது போல் தெரிந்தது, ஆனால் தணிந்திருப்பது போல் தெரிகிறது. என்ன நிலைமை?
என்று சொன்னால் அமெரிக்கா அண்மையில் தாய்வானுக்கு பதினோரு பில்லியன் டாலர்கள் பெறுமதியான ஆயுதங்களை வழங்கியிருந்தது. அந்த ஆயுதங்கள் வழங்கிய பிற்பாடு சீனா வந்து மிகப்பெரிய, அதாவது justice mission twenty twenty five என்று சொல்லி ஒரு மிகப்பெரிய ஒரு படை ஒத்திகையை சீ தாய்வானை சுற்றி மேற்கொண்டிருக்கின்றது. கிட்டத்தட்ட பதினான்கு கடற்படை கப்பல்கள், பெரிய கப்பல்கள், பதினான்கு கரையோர காவல் படை படகுகள், ஈரூடக தாக்குதல் படையணி, நீர்மூழ்கி கப்பல்கள், கிட்டத்தட்ட நூற்றி முப்பதுக்கு மேற்பட்ட தாக்குதல் போர் விமானங்கள் என்று சொல்லி ஒரு மிகப்பெரிய ஒரு ஒத்திகை. இந்த ஒத்திகையை பொறுத்தவரையில் கிட்டத்தட்ட சீனா வந்து இந்த அமெரிக்காவின் ஆயுத விநியோகம், அதற்கு பிற்பாடு இந்த தாய்வான் நடவடிக்கையை கட்டுப்படுத்தும் மூலமாக கிட்டத்தட்ட இந்த ஆயுத விநியோகத்துக்கு பிறகு சீனா வந்து அமெரிக்காவின் இருபது பாதுகாப்பு நிறுவனங்களையும் பத்துக்கு மேற்பட்ட அதிகாரிகளையும் தடை செய்திருக்கின்றது. இப்ப வெனிசுலாவை அமெரிக்கா ஒரு நேரடியாக தாக்குகிற அதே சமயம் அமெரிக்காவின் கவனம் அங்கிருக்கும் போது தாய்வானை சீனா தாக்கலாம் என்று சொல்ல கூறப்படுகிறது. என்று சொன்னால் இப்போது அவ்வாறான ஒரு நடவடிக்கை பழிவாங்கு நடவடிக்கைகளாகத்தான் இருக்கின்றது. இப்ப இதற்கான ஒத்திகை, இந்த ஒத்திகையின் போது தாய்வான் தாய்வான் முற்று முழுதாக துண்டிக்கப்பட்டிருந்தது. விமானங்கள் கூட அங்கு தரை இறங்குவது நிறுத்தப்பட்டிருந்தது. அப்ப சீனா தனது ஆளுமையை தக்க வைப்பதற்கும் அமெரிக்காவுக்கு ஒரு எச்சரிக்கையாகவும் இந்த நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கின்றது.
சிறப்பு. இன்றைய உலக நகர்வு நிகழ்ச்சியில் இணைந்து உலக நகர்வுகளை அவதானித்து உயிரோடை தமிழ் உறவுகளுக்கு எடுத்து வந்தமைக்காக உயிரோடை தமிழ் அன்பர்கள் சார்பாக நன்றியை கூறிக்கொண்டு மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில் இணைந்திருப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.